இருக்குல்ல. இந்த பாட்டை பாடி முடிச்ச உடனே ராமசாமி கிட்ட போய் ஒரு குற்றம் செய்யாதவர் எங்க ஆளு மட்டும் தான் சொன்னா சரி இருந்துட்டு போட்டதுக்கு இப்ப என்ன? ஏன் தெரியுமா சார்? இயேசுநாதர் குற்றம் செய்யாதவரா, பாசமா, அன்பா, கருணையின் வடிவமாக, தியாகராஜராக, சாந்த சீலனாக, கருணாமூர்த்தியாக வாழ்ந்தாரு, வாழ்ந்துட்டு போயிட்டாரு. அதுக்கு இப்ப என்ன? நீ யாரு? நீ யார்? ஒரு ஊழியக்காரரு, இவர் உலக வழக்கப்படி நாடார் என்று தன்னை அழைத்துக் கொள்ளக்கூடியவர். எஸ்சி மக்களுடைய கிராமத்துக்கு போய் இயேசு நல்லவர், இயேசு நல்லவர், இயேசு நல்லவர்னு பாட்டு பாடுறாரு. அப்ப அந்த ஊர் தலைவர் வந்து சொல்றாரு, எக்ஸ்கியூஸ் மீ, இந்த இயேசு நல்லவர்னு பாடுறீங்க, போன வாரம் இந்த பாட்டு தான் பாடுனீங்க, அதுக்கு முந்தின வாரமும் இந்த இயேசு நல்லவர் தான் பாடினீங்க, இந்த ஊர்ல யாராவது இயேசு கெட்டவர்னு சொன்னாங்களா சார்? இல்லையே சார். இயேசு நல்லவருங்கிறது இந்த பதினெட்டு பட்டிக்கும் தெரியும், எங்க தாத்தா ஏற்கனவே சொல்லி கொடுத்துருக்காரு, எல்லாருக்கும் தெரியும் சார் இயேசு நல்லவர்னு. அவர் அவர் நல்லவர்னு தெரியாத ஏதாவது ஒரு கிராமத்துல போய் சொல்லுங்க. அப்படி சொன்ன உடனே இந்த ஊழிய நிமித்தமாக கிடந்து போனவர் என்ன சொன்னார் தெரியுமா? ஊழியம் செய்யும்படியாக கடந்து வந்திருக்கிறோம் அப்படின்னு அவர்கிட்ட சொல்றாரு. உடனே இவர் அவர் அந்த அந்த ஊர் தலைவர் சொல்றாரு, ஏய் நீ கடந்து வாரியோ நடந்து வாரியோ, இயேசு நல்லவர்ங்கிறது எங்களுக்கு நல்லாவே தெரியும், தாத்தா தாத்தா காலத்திலே தெரியும். நீ நல்லவனா? நீ நல்லவன்னா உன் பொண்ணை இந்த சேரியில உள்ள ஒரு பையனுக்கு கட்டி கொடு, இல்லைன்னா உன் பையனுக்கு இந்த சேரியில உள்ள ஒரு பையன், உன் சர்ச்சில் வரக்கூடிய ஒரு பொண்ணை, உன் சர்ச்சில் வரக்கூடிய ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணு. உன் சர்ச்சில் வரக்கூடிய மக்கள் இந்த கிராமத்தில் இருக்காங்க, அதுல ஒரு பையனுக்கு உன் பொண்ணை கொடு, அல்லது உன் பையனுக்கு இந்த கிராமத்தில் உள்ள இந்த சேரியில உள்ள ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி வை. அப்ப உங்க உங்க இயேசு நல்லவர் மாதிரி நீயும் நல்லவருங்கிறத நான் கண்டுபிடிப்பேன். அப்படி ஒரு கல்யாணம் நடக்குமா இருந்தால் இந்த கிராமமே நாங்க இயேசு விட்டு வர தயார்னு சொன்னாங்க. உடனே அண்ணாச்சி சோத்திரம், ஆமா என்னால முடியும்ல அப்படின்னு அண்ணாச்சி சொல்லவே இல்லை. நேரா வீட்டுல போய் அக்கா கிட்ட போய் தெய்வ பக்தியோ நடக்க மனிதம் இருக்கிற யாவரும் துன்பப்படுவார்கள். அவங்க நாக்கப்படுங்கிற மாதிரி ஒரு கேள்வி கேட்டாமில்ல, பதில் சொல்லியிருக்கலாம்ல, பதில் சொல்ல முடியல. இங்க வந்து தெய்வ பக்தியா நடக்கிறாராம், இவர் தேவ பக்தி உள்ளவராம். பக்திமான்கள் ரொம்ப பேர் இருக்காங்க. இடம் அசைய சேர்னோருங்க பாய் கிளிய, ஆமா இந்த ஆகலாதி பண்றதுக்கு ரொம்ப பேர் இருக்காங்க. ஆனா வாழ்க்கைன்னு வரும்பொழுது சங்கராச்சாரியாருடைய கிளச்சில் நிக்கிறாங்க. சங்கராச்சாரியார் சொன்னார், எத்தனை கோடி இந்துக்கள் கிறிஸ்தவர்களாக மாறினாலும் அவர்கள் அங்கும் நம்முடையவர்களே. எப்படி என்றால் அவர்கள் நம்மை விட்டு பிரிந்து தங்களை கிறிஸ்தவர்கள் என்று அழைத்துக் கொண்டாலும் நம்மால் உருவாக்கப்பட்ட நம்முடைய சனாதன ஜாதி படிமான கொள்கைகளை நம்மை விட தரமாக கடைபிடிக்கிறார்கள். எப்படி ஒரு சொந்தம் கொண்டாடு பாருங்களேன் சங்கராச்சாரியார். இயேசு கிறிஸ்துவின் பெரும்பான்மையான சீடர்கள் என்னுடைய மறைமுக சீடர்களே.
ராமசாமி நாடார் கிறிஸ்டினா மாறினா ராபர்ட் நாடாராக மாறுகிறார். கேவலமா இருக்குதுங்க. ஆறுமுகசாமி நாடார் கிறிஸ்டினாக மாறினால் ஆரோக்கியசாமி நாடாராக மாறுகிறார். இதை சொல்றவர் யார் தெரியுமா? ஒரு முஸ்லீம் முல்லா சொல்றாரு, நெட்ல கிடக்குது. இயேசுக்குள்ள நான் நம்ம நூத்தி முப்பத்தெட்டு கோடி மக்கள்ல நான் ரொம்ப ஜாதி வெறி உள்ளவனா இருந்தேன். ஆனா இயேசுவை ஏத்துக்கிட்டதோட ஜாதி வெறி என்னை விட்டு போயிடுச்சு அப்படின்னு நூத்தி முப்பத்தெட்டு கோடி மக்கள்ல யாராவது ஒரு ஆள் சொல்ல முடியுமா? சொல்லணும் பிரதர். அப்படி சொல்லிட்டோம்னா அட்வர்டைஸ்மெண்ட் இல்லாமலேயே, நற்செய்தி கூட்டங்கள் நடத்தாமலேயே இந்த கோவை கர்த்தருடையதாக மாறும். ஸ்ரீலங்காவிலிருந்து வந்த மக்களை இயேசு நேசிப்பது போல நீங்களும் நேசியுங்கள். அகதிகள் என்ற வார்த்தையை அகராதியிலிருந்து அகற்றுகின்ற வலிமை ஆண்டவரின் பிள்ளைகளுக்கு மட்டும்தான் உண்டு. அவனை அகதி அகதின்னு சொல்றது நம்ம வாயால சொல்லவே கூடாது. அவன் அவங்களோட தமிழ் கொஞ்சம் கதைச்சால் நமக்கு விளங்காது, ஒரு மாதிரி தான் பேசுவாங்க. ஆனாலும் அவர்களை நீ திருமணம் செய்து கொள். இல்லை பத்தி எனக்கு அந்த ஆவி ஒத்து போக மாட்டேன், நாங்கெல்லாம் கவுண்டர் வேளாள கவுண்டர் என் கவுண்டர் பண்ணி போடுவார். பாஸ்ட் தலையில கை வச்சு என்னென்ன நடக்க போகுதோ ஒன்று தெரியல. ஒண்ணும் நடக்காத ஐயா, கவலைப்படாதீங்க. இங்க இருக்கிற ரொம்ப பேர் ஜாதி உணர்விலிருந்து விடுதலை அடைந்திருக்கிறார்கள் இந்த ரெண்டு நாளாக. என்னை இயேசு நேசிக்கும் பொழுது நான் எவ்வளவு அசிங்கமான பாவியாக இருந்தேன் அப்படிங்கிறது அவருக்கு தான் தெரியும். அதே மாதிரி நீயும் பாவிகளை ஏற்றுக்கொள். அல்லேலூயா, அல்லேலூயா. நம்ம எல்லாம் எவ்வளவு தூரம் இயேசு கிறிஸ்துடைய அன்பை ருசிச்சவங்க. அடுத்தவனுக்கு அந்த ருசிக்கக்கூடிய வாசல்களை திறந்து விடுங்கள். அல்லேலூயா, பிரைஸ் the Lord. கருப்பானவங்களை கல்யாணம் பண்ணுங்க, மெயின்டெனன்ஸ் சார்ஜ் ரொம்ப குறைவாக இருக்கும். திரும்பவும் நான் சொல்கிறேன். அல்லேலூயா. God bless you all abundantly. செய்திகள் இத்துடன் நிறைவடைகின்றன.